பக்கத்து தெரு டாக்டர் கிட்ட போச்சோம் நல்ல அதுக்கு தான் கொடுங்கயா போடா இப்படி ஒரு பகல் குள்ள அடிக்குறான் நான் நீ டாடா பரல பேர நான் முகமடி குள்ளக்கறேன் போடா போங்கடா பீச்சுக்கு போமா டோ இருங்கயா எல்லாரும் எங்கயே வெளிய போறீங்க பக்கத்து தெருல வேற ஒரு டாக்டர் இருக்காரா அவரை போய் பார்க்க போறோம் ஏன் இந்த டாக்டருக்கு என்னாச்சு இந்த டாக்டர் சரியில்லைன்னு கம்பவுண்டர் சொல்லிட்டாரு நீங்கள வாங்க டோ இருங்கயா உள்ள போனா அஞ்சு ரூபாய் பீஸ் கொடுக்கணும் சார் எதுக்கு இந்த டாக்டர் வேணாம் சொன்னார்ல அதுக்கு பீஸ் அஞ்சு ரூபா சரி உன் உடம்புக்கு என்ன மூச்சு விட முடியல மூச்சே விடுற விடாத மூச்சு விடுற போறவே ரூல் இருந்து நேரா ஓடி வந்துட்டியா அங்கே போய் பூந்துக்க இதெல்லாம் மூள வேணும் எனக்கு எவ்ளோ தருவீங்க என்னையே கொடுப்பேன் சார் சார் யார் யார் உனக்கு வர நான் தனியா சொல்லணுமா இந்த டாக்டர் கைராசிக்கார இல்ல பக்கத்துல உள்ள டாக்டர் காரன் போய் சொன்னல்ல போயா இந்த ஐடியா சொன்னீங்களே இதுக்கு எவ்வளவு சார் பீஸ்

அண்ணன என்ன தெரியாம வர. ஐயோ. பொண்ணு. எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும். டேய், வேற எதுக்கு விழுந்து அடிப்பாட்டியா? இந்த உச்ச குடுமையே கழுவாத மூஞ்சி வெச்சிட்டு உனக்கு அந்த பொண்ணு வேணுமா? எனக்கு புடிச்ச பொண்ண கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னார் எனக்கு அந்த தான் பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு பண்ணுங்க. ஐயோ, இதுக்கு நான் படிச்சிருக்க வாடா. வாடா. இவன் சாப்பிட்டு வெளியே வரட்டும் இவன் பின்னாடியே போய் வீட்டை கண்டுபிடிச்சிருவான் கமான் பிரான்ஸ் டாக்டர் என்னது எட்டு இங்க துப்புடா இவன் துப்புனாலும் துப்பிடுவாங்க துப்பி தொடரா சொல்ற நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு ஒண்ணும் தெரியாது எனக்கு அந்த பொண்ணு கல்யாணம் கல்யாணம் ஏங்க அந்த பொண்ணு அழகன்ன ஸ்டைல் என்ன அத போய் கல்யாணம் கட்டிக்கிறோம்னு சொல்றானே அதுக்கெல்லாம் ஒரு பொருத்தம் வேணும்ப்பா டேய் டேய்

அஞ்சு வருஷம் படிப்ப பத்து வருஷம் படிச்சா நான் என்ன செய்யறது கொஞ்சம் கூட மரியாதை கவனிப்போம் ஏன் காதல இருக்குது பேஷண்ட் எப்படி இருக்கான் நல்லா தான் இருக்கா ஆனா கண்ணை மட்டும் திறக்க மாட்டேங்கிறான் கண்ணே திறக்க மாட்டேங்கிறா தம்பி கண்ண திற எங்க இருக்க மரத்து மேல

நீ இங்க இரு உனக்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் நான் பண்றேன் என்னன்னா இது இவன் வாழ்க்கையில நடந்த மாதிரியே என் வாழ்க்கையில ஒரு சோகமான கதை நடந்திருக்கு அப்படியா இது வரைக்கும் நீங்க சொல்லவே இல்ல இதுவரைக்கும் நீ கேட்கவே இல்லையே இப்ப சொல்றேன் கேளு நானும் என் மாமன் பொண்ண விரும்பினேன் அவளும் என்ன விரும்பினா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனமாற காதலிச்சோம் அவளை என் மார் மீதும் தோல் மீதும் தூக்கி தூக்கி சுமந்து சுமந்து காதல் பண்ண ஆனா அவ என்ன விட்டு ஏ இந்த உலகத்தை விட்டே போயிட்டான் இது எப்படி நடந்தது அப்ப எனக்கு வயசு ஆறு அவளுக்கு வயசு மூணு அரியாயத்துக்கு செத்து போயிட்டாடா அப்படி என்னென்ன வியாதி ஆட்ரா போட்ரா ஆடோடா இண்டிகேட் டிஸ்கும் புஷ்கும் அப்படி ஒரு கொடிய வியாதி இந்த வியாதி உலகத்துல இனிமே யாருக்குமே வரக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் டாக்டருக்கு படிச்சேன் இந்தியாவில் இருக்கிற ஒரு கம்யூனிட்டி எனக்கு டாக்டர் சீட்டு கொடுக்க மாட்டேன்ட்டா அதனால தான் நேபாளில் போய் படிச்சு பட்டம் வாங்கினேன் அதுக்கப்புறம் பொன் தங்க பொன்கிற என் பேரை டென் சொங்க பானு மாத்திக்கிட்டேன் அது சரி அந்த வியாதிக்கு மருந்தை கண்டுபிடிச்சிங்களா அந்த முயற்சியை கைவிட்டுட்டேன் என்ன ஏற்கனவே அந்த வியாதிக்கு மருந்து இருக்கேன்டா

அவன் கத்திரியும் கையுமா கடகடைக்கு அரைஞ்சுக்கிட்டு இருப்பான் இப்ப நம்ம ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுவோம் ஒரு வக்கீலுக்கும் அவன் கட்சிக்காரனுக்கு எந்த விதமான ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது ஒரு கொத்தனாருக்கு சித்தாளுக்கு ஒளிவு மறைவே இருக்க கூடாது அதே மாதிரி தான் ஒரு டாக்டருக்கும் நர்ஸுக்கு ஒளிவு மறைவே இருக்க கூடாது நான் டாக்டர் நீ நர்ஸ் நம்ம ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் பேசலாம் இப்ப ஹியூமன் பாடிய பத்தி உனக்கு விளக்குறேன் பெண்களுக்கு சில இடங்கள்ல தொட்டா பலார பலான உணர்ச்சி வரும்னு சொல்லுவாங்க உனக்கு தெரியுமா தெரியாது நல்ல இது வரைக்கும் எவனும் கை வைக்கல போல் ஆல்ரை நான் சொல்றேன் இப்ப ஏதாவது தூணுதா இல்ல இப்ப இல்ல அப்பா ஏன் கடிச்ச ஆசையா கடிச்ச வலிக்குதா ஆசை வந்தா கடிச்சிட்டியா அப்ப ரொம்ப ஆசை வந்தா விழுந்து புடிங்கிரவியா போமா போய் டிங்கிள் எடுத்து வந்து போடுமா உங்களை லவ் பண்ணி நாங்க கிழிச்சோம் நெக்ஸ்ட் ஆ நம்ம முத்திரசாவை எப்படி மாத்தி கொண்டு வந்திருக்கேன்ன ம் இவனா முத்திரசா ஆ யாரடா எமத்தை பார்க்கற அந்த அப்பா ஐப்பையில எங்கே விரட்டிப்ட்டு

எனக்கு பதினாறு வயசு இருக்கும்போது போது பதினாறு வயசுல படம் பாத்தியா அதான் இல்ல என் தம்பிக்கு நாலு வயசு இருக்கும்போது ஆசையா பிஸ்கெட் கேட்டான் பிஸ்கெட் வாங்கி கொடுத்த காசு இல்லாம என்னையே வித்து பிஸ்கெட் வாங்கி கொடுத்த தம்பிக்கு பிஸ்கெட் வாங்க ஒன்னே வித்தியா அரங்கேற்றம் படம் பாத்தியாமா அதுவும் தம்பிக்காக ஒரு தடவை தானே வித்த போனா போட்டு அதுதான் இல்ல மறுநாள் கேக்கு கேட்டா அதுக்கு அடுத்த நாள் பண்ண கேட்டா இப்படி தினமும் என்னையே வித்து ஒரு சின்ன பேக்கரிய வச்சு கொடுத்திருக்கேன் இப்ப பேக்கரிய தம்பி பாக்குறான்

இந்த டாக்டர் டென்சங்க பத்தி என்ன நினைச்சே அபாரமான ஒரு ஐடியாவோட வந்திருக்கேன் என்ன ஐடியா டேய் இது நான் ஆஞ்சனேய வகையில காஸ்ட்லி சோபா செட் கீழ உட்கார கரக்கல போடுறா இப்பதான் வீடு வீடா ஏறி பிஸ்கட் விக்கிற ஒரு பொண்ண பார்த்தேன் அந்த பொண்ண பார்த்த உடனே எனக்கு ஒரு ஐடியா வந்தது நீ என்ன செய்யற பிஸ்கட் விக்கிற பொண்ணையே காதலிக்க சொல்றீங்களா ஜோக்கா காமெடி பண்ணத நான் இருக்கல பொத்திட்டு ஐடியாவை கேளுடா நீ வீடு வீடா ஏறி சோப்பு விக்கிற ரெப்ரசென்டேட்டிவ் மாதிரி வீட்டுக்கு போறேன் நேருக்கு நேரா அவளை சந்திச்சு சோப்பை பத்தின மகிமையெல்லாம் எடுத்து சொல்றேன் சோப்புக்கு அவ்வளவு முக்கியமா இருக்கா தேங்காய் மட்டையில தேய்ச்சு குளிக்கிற உனக்கு சோப்போட சிக்னிபிகன்ஸ் பத்தி என்னடா தெரியும் குறுக்க பேசினா குறவளைய கடிச்சிருவேன் சொல்றதை கேளு நீ அவகிட்ட போய் இந்த சோப்பு உபயோகப்படுத்துனீங்கன்னா நல்லா நுர வரும் பலவளப்பாவும் இருக்கும் பலவளப்பாவும் இருக்கு ரொம்ப பாதுகாப்பாவும் இருக்கு ஒரு முறை உபயோகப்படுத்துனீங்கன்னா மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப உபயோகப்படுத்த உங்களுக்கு தோணும் அப்படின்னு நீ அவகிட்ட சொல்லு உன் பேச்சு திறமையும் பர்சனாலிட்டியும் பார்த்து அவ ஆடி போய் கன்னத்துல கை வச்சிருவா சோ நாளைக்கு அவ வீட்டுக்கு போற அவளை நீ பாக்குற

உட்காங்க பாத்து என்ன விஷயம் நான் மன்னாரன் கம்பெனில இருந்து வரேங்க சொல்லியா உபயோகப்படுத்தினா நல்ல நுர வரும் வழவழப்பாகவும் பளபளப்பாகவும் இருக்கும் பாதுகாப்பானது ஒரு முறை உபயோகப்படுத்தினா மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் உபயோகப்படுத்த என்ன தோணா வென்று வந்த காரியத்தை வென்று வந்தாயா வென்று வரல வெங்காயம் வரல என்னடா பெரிய லெவலுக்கு போறேன் வேதனையோட வந்திருக்க மகிமையை எடுத்து சொன்னா கண்ணத்துல கை வைப்பான்னு சொன்னீங்க யார் கண்ணத்துலயும் சொல்லாம விட்டீங்களே நீ என்ன சொல்ற நீங்க சொன்ன மாதிரியே எல்லாமே சொன்ன எல்லாத்தையும் கேட்டு விட்டா ஒரு அரை